Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்றைக்கி நம்ம வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல குயிக்காகவும் செய்ய மாதிரி ஒரு evening snacks recipe தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் ரொம்ப பொடியாக கட் பண்ணல, ஓரளவுக்கு தான் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகா வந்து நல்ல பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி காரத்துக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பச்சை மிளகா அதிகமாக எடுத்திருக்கேன். குழந்தைங்க சாப்பிடும்போது வாயில் வந்து கடிப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிக்சியில் போட்டு லைட்டாக அரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் உப்பு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே சேர்த்துக்கிறேன், அதனால் மொத்தமாகவே இப்போதே சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வெங்காயம் வந்து நல்லா உதிரி உதிரியாக வரணும், அதனால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இது கூட ஊற்றிட்டு ஒரு வாட்டி கை வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து இதில் வந்து 1 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். நம்ம இந்த ஸ்நாக்ஸ் வந்து கடலை மாவு மட்டும் வச்சு தான் பண்ண போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து தண்ணி வந்து இதில் சேர்த்துருக்கோம். வெங்காயத்துலேருந்து வரக்கூடிய தண்ணி இருக்கும். அதனால் வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா தேவைன்னா நம்ம லைட்டாக வந்து தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பேட்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். நம்ம வந்து போண்டாக்கெலாம் மாவு எந்த அளவுக்கு ரெடி பண்ணுவோமோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. நம்ம இதில் வந்து லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு வந்து நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம். தண்ணி சேர்த்த பிறகு வந்து ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. இப்போ நமக்கு மாவு வந்து அழகாக ரெடி ஆகிடுச்சு. மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து செக் பண்ணிட்டேன். உப்பு வந்து கரெக்டாக இருந்துச்சு. நான் உப்பு எதுவுமே சேர்க்கல. அதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த மிக்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்னதாக வந்து போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இது வந்து பக்கோடா மாதிரி தான் போடுறேன். உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வேணும்னா நீங்கள் வந்து போண்டா மாதிரி கூட போட்டுக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடான பிறகு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸ்கூல்லேருந்து வரக்கூடிய குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கேட்கும்போது வீட்டில் கடலை மாவும் வெங்காயம் எல்லாமே வந்து நமக்கு எப்போவுமே இருக்கும். அதனால் டக்குன்னு இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே இப்போ ஒரு பக்கம் வந்து வேகட்டும். இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டுடலாம். ஆயில் வந்து நல்லா சூடான பிறகு போட்டுட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உள் பக்கம்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ எல்லாத்தையுமே வந்து திருப்பி போட்டுட்டேன். இன்னொரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும். எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். கடலை மாவு மட்டும் வச்சு எப்படி சிம்பிளாகவும் நல்லா குயிக்காகவும் டேஸ்டியாகவும் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைமில் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.